Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. சங்கீத புஸ்தகம் எண்பத்தி ஓராம் சங்கீதம் பத்தாவது வசனம். உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே, உன் வாயை விரிவாய்த்தர நான் அதை நிரப்புவேன். கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. தேவனுடைய ஆசீர்வாதங்கள் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் கடந்து வருவதற்கு அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் இருக்க வேண்டும், இருக்க வேண்டிய இடத்துல இருக்க வேண்டும். இன்று நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டேன், ஞானஸ்நானம் எடுத்தேன், நான் ஆண்டவருக்காக ஓடிக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. தேவ சித்தத்து பிரகாரம் ஓடுகிறார்களா என்பது தெரியாது, தேவனுக்காக ஓடுகிறார்களா என்பது தெரியாது. கர்த்தரிடத்திலிருந்து ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொண்டவர்கள் மனம் திரும்பாமல் இருக்கிறார்கள். தேவன் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் ஜீவனை காப்பாற்றின பின்பு அவருடைய வாழ்க்கையை மனம் திரும்பவில்லை என்றால் ஏதோ ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை தேவன் அவர்களுக்கு விட்டு விடுவார், அனுமதித்து விடுவார். இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது வசனம், உன்னை எகிப்து தேசம் புறப்பட பண்ண உன் தேவனாகிய கர்த்தர் நானே, உன் வாயை விரிவாய் திற நான் அதை நிரப்புவேன். எகிப்திலிருந்து புறப்படாமல் இருக்கிற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் வந்து சேராது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் சொல்லப்பட்டிருக்கிறது, மறுபடியுமாக தங்கள் இருதயங்களை எகிப்துக்கு திரும்புகிறார்கள்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த விதத்தில் மனம் திரும்பின எத்தனையோ ஊழியர்களும், மனம் திரும்பின எத்தனையோ விசுவாசிகளும், மனம் திரும்பின எத்தனையோ நபர்களும் ஆண்டவருடைய அன்புக்காக காத்திருக்காம உலகத்தின் ஆசைக்காக, உலகத்தின் ஏக்கங்களுக்காக, உலகத்தோட ஒத்த விஷயம் தரிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கையில் என்னதான் அவர்கள் ஜெபித்தாலும் துதித்தாலும் பாடினாலும் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்தாலும் அவருடைய வாழ்க்கையில் ஒரு நன்மையும் பார்க்க முடியாது. ஏன்? அதான் ஆண்டவர் சொல்லுகிறார் இல்லையா, உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. ஆண்டவர் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்வது தான் இந்த ஒரு அடையாளம். உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ண உன் தேவனாகிய கர்த்தர் நானே. புறப்பட்டவர்கள் தான் ஆண்டவருடைய சமூகத்தில் வாய்களை திறந்து ஜெபிக்க வேண்டும், பாட வேண்டும், துதிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும். உன் வாயை விரிவாய் திறதை நான் நிரப்புவேன். இந்த வார்த்தை மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமுள்ள ஒரு வார்த்தை. எத்தனையோ பேர் மன்றாடினாலும் அவர்களுக்கு அணுகுவதில்லை, ஆசீர்வாதம் கிடைப்பதில்லை. ஆனால் தன்னை ஒப்பு கொடுத்தவர்கள் ஒவ்வொரு நாளும் தன்னை ஒப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு நாளும் மனம் திரும்புதல் இருக்கணும். ஏதோ ஒரு நாள் மனம் திரும்புவது முக்கியம் கிடையாது. நேற்று தினத்தில் ரட்சிக்கப்பட்டேன், ரைட்டு. நேற்று தினத்தில் கர்த்தருக்காக நான் ஓடினேன், ரைட். ஆனால் இன்றைக்கி நான் என்ன செய்கிறேன்? நேற்று வச்சுக்கிட்டு இன்றைக்கி பண்ண முடியுமா? நேற்று காலையில் சுட்ட தோசையை சாப்பிடுவீங்களா? நேற்று காலையில் ஊற்றி நான் இட்லியை வச்சு சாப்பிடுவீங்களா? அதை வேறு மாதிரி தானே பண்ணுவீங்க. அந்த இட்லியை வேறு மாதிரி தானே பண்ணுவீங்க. தோசை சாப்பிடுவீங்களா? எங்கே நாய் இருக்கோ அது தானே போடுவீங்க. அதை சுட வச்சு சாப்பிட முடியுமா? இந்த காலத்தில் பழைய சோறை கூட அதை வேறு மாதிரி பண்ணுறாங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் போட்டு மஞ்சள் போட்டு அதில் வேறு சாப்பாடு பண்ணுறாங்க. அதுவும் சிலர் மஞ்சள் அந்த பழைய சாதத்தை தண்ணி ஊற்றி வச்சுருந்தாலும் அதை சுட வச்சு, தண்ணி ஊற்றி சுட வச்சு, கொதிக்க வச்சு அதை ஃப்ரெஷ்ஷாக தான் சாப்பிடணும்னு நினைக்கிறாங்க. முடியல இல்லையா?
எனக்கு பிரியமானவர்களே, வாழ்க்கையை மாற்றுங்கள். தேவன் விரும்புகிற பாத்திரங்களாக மாற்றுங்க. மாற்றிட்டு ஜெபியுங்க, மாற்றிட்டு ஜெபியுங்க. அப்போஸ்தலர்கள் எல்லாம் ஆண்டவரோடு கூட இருந்தும் விட்டுட்டு போயிட்டாங்க. உங்களில் ஒருவர் என்னை காட்டி கொடுப்பான்னு ஏசப்பா சொன்னார். ஆனால் அங்கே எல்லாருமே விட்டாங்க. எல்லாரும் கேட்ச் பண்ணுறாங்க. அவங்களாம் அவங்க எல்லாம் தப்பிச்சு தப்பிச்சு ஓடுறாங்க. ஒருவேளை எல்லாரும் கேட்ச் பண்ணி ஆமாம் அப்படின்னு சொல்லியிருந்தால் ஆண்டவருடைய வார்த்தை பொய்யா இருக்கும் இல்லையா? உங்களில் ஒருவன் தான் காட்டி கொடுப்பான்னு சொன்னார். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். அந்த உலக வாழ்க்கையை விட்டு வெளியில் வராமல் நீங்கள் என்ன தான் ஜெபித்தாலும், உலகத்தோட ஒத்த வேஷம் தரித்து கொண்டு நீங்கள் ஜெபித்து கொண்டிருந்தாலும் உங்களுடைய நெடுங்கால ஆசைகள் அப்படி தான் இருக்கும். ஏதோ ஒரு விஷயம் உங்களை கவர் பண்ணிக்கிட்டு இருக்கு இல்லையா அந்த உலகம், அதை விட்டு வெளியில் வாங்க. நீங்கள் ஒரு பிடிவாதமாக இருக்கிறீங்களா, விட்டு வெளியில் வாங்க. உலகம் உங்களை தொடக்கூடாது. எங்கள் இவரெல்லாம் எப்படி இருந்தால் இன்றைக்கி ஒரு வாழ்க்கை எப்படி மாறி இருக்குதுன்னு நம்மளை பார்த்து சொல்லணும். நம்மளை பார்த்து மற்றவர்கள் சாட்சி சொல்லணும். நான் சாட்சி சொல்கிறது பெரிய விஷயம் கிடையாது. என்னை பற்றி நான் சாட்சி சொன்னால் என்ன வேணால் சொல்லலாம். ஆனால் என்னை குறித்து மற்றவர்கள் சொல்லுகிற சாட்சி தான் முக்கியமான ஒரு சாட்சி. உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், இந்த வார்த்தையை உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்க நினைக்கிறேன், விசுவாசிக்கிறேன். உலகம் என்ற அந்த பாவ வாழ்க்கையில், அசிங்க வாழ்க்கையில், அந்த பிடிவாதமான வாழ்க்கையில் விட்டு விலகி வந்து உன் வாயை விரிவாய் தரேன், நான் அதை நிரப்பேன்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா? நீங்கள் வெளியில் வந்துட்டு ஜெபம் பண்ணுங்க. வெளியில் வந்துட்டு பாருங்கள், அருமையான பேதுரு ஏசப்பா அந்த இடத்துல இருக்கிறாரு. சேவல் கூவுது. அப்படியே ஏசப்புடைய பார்வை திரும்பி பேதுருவை பார்த்தது. வெளியே போய் மனம் கசந்து அழுதான்னு சொல்லி பார்க்கிறோம். பேதுரு அழுதது பாருங்கள், வெளியே போய் தான். அதனால தான் அவருக்கு ஒரு ரட்சிப்பு வந்தது, அதனால தான் ஒரு ஆசீர்வாதம் வந்தது. நீங்கள் அவரை கொலை செய்தீர்கள், தேவன் அவரை உயிரோடு எழுப்பினதுக்கு நாங்கள் சாட்சிகள்னு சொல்லி அவர் தைரியமாக பேசினார். வெளியே புறப்படுங்க, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாகும். அன்பு தகப்பனே, தேவனுடைய சமாதானம் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரோட கூட இருக்கட்டும்ப்பா. உன்னை எகிப்திலிருந்து புறப்பட்ட உன் தேவனை கர்த்தர் நானே, உன் வாய் விரிவாத்ததை நிரப்பேன்னு சொல்லி வார்த்தையின் பிரகாரமாய் அற்புதம் செய்யும், ஆசீர்வதியும், பெரிய காட்சியும் கிருபை தாங்கட்டும். இயேசு மலபிதாவே, ஆமென், ஆமென்.